அயோத்தியாவில் நான் ராமர் கோயிலில் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது சில மாதங்களுக்கு முன்பு அங்கே இருந்த அந்த கோயில் கட்டுமான நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு பேசும்போது அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், பாதி அளவுக்கு தான் கட்டுவான். நானே கண்ணால் பார்த்தேன், பாதி அளவுக்கு தான் கட்டுமான பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது முடிவடைவதற்கு 26 ஜூலை ஆகிடும். அதுக்கப்புறம் தான் வழிபாடு நடத்துவதற்கு யாத்ரீகர்கள் பக்தர்கள் வரணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோன்ற அளவுக்கு அதிகாரப்பூர்வமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா போன்ற பத்திரிகைகளை கூட அவங்க வந்து அறிக்கை விட்டாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா குறிப்பாக பூரி சங்கராச்சார் உள்பட பெருமளவு சங்கராச்சார்கள், இந்து மத துறவிகள், சுப்பிரமணியம் சாமி போன்ற பாஜக மூத்த தலைவர்கள் கூட இது அரசியல் ரீதியாக நடத்தப்படும் திறப்பு விழா, இதுக்கு இந்து மதத்தை அரசியலுக்காக அவர்கள் பயன்படுத்துகிறார் என்று பகிரங்கமாக சொல்றாங்க. பூரி சங்கராச்சார் இது சாஸ்திரங்களுக்கு இந்து மத கோட்பாடுகளுக்கு விரோதமானது, இது வந்து அரசியல் நடத்துகிறார் மோடி பாஜக அப்படின்னு சொல்லி நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்கார். ஆக இந்துக்களின் வாக்குகளை கவருவதற்காக அவங்க இன்னைக்கு ராமர் கையில் எடுத்திருக்கிறாங்க, ராமர் பிரானை. அதன் மூலம் அவர்கள் நாட்டிலே பெருகியிருக்கிற வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, பட்டினி பசி கொடுமை, இன்னைக்கு அண்டை நாடுகள் அத்தனையோடும் நமக்கு உறவுகள் சீர்கெட்டு இருப்பது, இது போன்ற பல்வேறு விஷயங்களை மூடி மறைச்சிட்டு இந்து என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று RSS காரர்கள் முழங்குவதற்கு ஏற்ப இந்து என்றால் சாப்பாடு வந்துருமா, இந்து என்றால் வேலை கிடைச்சிருமா? இன்றைக்கு இந்திய நாட்டை மத ரீதியாக துண்டாட பிரதமர் மோடியும் அவரை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினரும் மிகுந்த ஈடுபாட்டுடன் காயை நகர்த்தி வருகிறார்கள். அயோத்தியில் ஜனவரி 22ஆம் தேதி இன்னும் கட்டிடப் பணிகள் முற்றிலும் முழுமையடையாத, நிறைவடையாத, அரைக்குறை வேலைகளுடன் உள்ள ஸ்ரீராமர் கோயிலை திறந்து வைக்கிறோம் என்ற போர்வையில் இன்றைக்கு இந்து மதத்தவர்கள் வாக்குகளை நாடாளுமன்ற தேர்தலிலே பெறும் ஒரு முயற்சிக்காக இந்த விழாவை நடத்துகிறார்கள். நம்மை பொறுத்தவரையிலே ராமர் என்பவர் மக்களால், இந்திய மக்களால் மிகவும் மதிக்கப்படக்கூடிய ஒரு கடவுள். அதனால் நாம் ராமருக்கு எதிரி இல்லை, ராமருக்கு கோயில் கட்டுறதையும் நாம் எதிர்க்கலை. ஆனால் அந்த கோயில் கட்டுமான அந்த நிகழ்ச்சியை ஒரு அரசியல் நிகழ்வாக பிரதமர் மோடியும் அவருடைய கட்சியினரும் அப்பட்டமாக பயன்படுத்துவது அரசியல் ஆதாயத்துக்காக, இது மிக மிக தவறானது, ஜனநாயக விரோதமானது. பிரதமர் என்பவர் இந்த நாட்டின் பிரதமர், இந்துக்களுக்கான பிரதமரோ முஸ்லீம்களுக்கான பிரதமரோ கிறிஸ்தவர்களுக்கான பிரதமரோ அல்ல. அவர் ஒரு செக்குலர் கண்ட்ரி. இன்று வரையிலே நம்ம அரசியல் சாசன சட்டம் ஒரு மதச்சார்பற்ற நாடாகத்தான் இந்தியாவை சொல்லுது. ஆனால் இவங்க இந்த கடந்த 10 வருஷமாக மெல்ல மெல்ல நம்முடைய அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக செயலாற்றி இன்னைக்கு இந்தியாவை ஒரு இந்துக்களின் நாடாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் என்பது என்னை போன்றவர்களுக்கு வேதனை தருகிறது. காங்கிரஸ் கட்சி பிரதான எதிர்கட்சி, இந்த நாட்டை ஒரு 50-60 ஆண்டு காலம் ஆண்ட கட்சி. நல்ல வேளையாக இந்த மாய வலையிலே சிக்காமல் திருமதி சோனியா காந்தி, திரு மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டவர்கள் இந்த கோயில் திறப்பு விழாவுக்கான அழைப்பிதழை அவர்கள் ஏற்க மறுத்து அந்த விழாவிலே பங்கெடுக்க மாட்டோம் என்று உறுதியோடு துணிச்சலோடு அறிவித்திருப்பது இந்த நாட்டிலே மதச்சார்பின்மை என்பது இன்னமும் மாய்ந்து விடவில்லை, அது இருக்கிறது என்று என்னை போன்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ராமர் கோயிலை நான் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அயோத்தியா சென்றிருந்த போது உத்தரப்பிரதேசத்திலே ஒரு கூட்டத்திற்காக அங்கு சென்று நேரில் நான் தரிசனமும் செய்தேன். அதே போல் அங்கே நடந்த கட்டுமான பணிகளெல்லாம் பார்த்தேன். அங்கே எதற்காக இவ்வளவு அவசரத்திலே கட்டிடப் பணிகள் பாதியிலே நிற்கும்போது அவசர அவசரமாக திறப்பு விழாவை பிரதமரை வைத்து செய்கிறார்கள்? இது முழுக்க முழுக்க அரசியல் ஆதாயத்துக்காக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களில் இந்துக்களின் வாக்குகளை வாங்கி எப்படியாவது 3வது முறை பிரதமராகிவிடும் வேண்டும் என்ற நரேந்திர மோடி அவர்களின் தவிப்பை தான் நான் இதில் பார்க்க முடிகிறது. இந்துக்கள் அனைவரும் இந்த மாய்மாலத்தை நிச்சயமாக ஏற்க மாட்டார்கள். ஏனென்றால் பிஜேபி அநேகமாக இன்றைக்கு முற்றிலும் நனைந்தால் போல ஆகிவிட்டது. அதாவது அவங்க இப்போ இந்துக்களுக்கான கட்சியாக இன்னும் டிக்ளேர் பண்ணல, அவ்வளோதான் அஃபிஷியலாக. அவங்க தங்களை இந்துக்களுக்கான கட்சி என்றே சொல்லிக்கொள்வதில் இன்றைக்கி அவங்க பெருமிதம் அடைகிறார்கள். அதே போல் யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தில் பகிரங்கமாக தேர்தல் போட்டி வரும்போது இது 80% 20% நடக்கிற போட்டி என்று முஸ்லீம் மக்களை மறைமுகமாக அவர் சொன்னார். ஆனால் ஒரு உண்மையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் 80% மேலே இந்துக்கள் இருக்காங்க.
ஆனால் RSS BJP எவ்வளவுதான் இந்து மத வெறியை தூண்டி தூண்டி வளர்த்தாலும் கடந்த 10 வருஷத்தில் மோடியும் அரசின் அத்தனை எந்திரங்களும் பயன்படுத்தி மூளைச்சலவை மக்களை செய்தாலும் அவங்களால இன்னும் 40% ஓட்டை கூட எட்ட முடியல. டோட்டல் ஓட்ஸ் ஐ மீன். அப்போ 80% மக்கள் இந்துக்கள் வாழும் நாட்டில் அவங்களால இன்னும் இத்தனை வேலைகளுக்கு பிறகும் 40 கூட அவங்களால தொட முடியல மொத்த வாக்குகள் என்றால், இப்போ ஒட்டுமொத்த இந்துக்கள் பாஜக பக்கம் இருக்கிறாங்கன்ற ஆர்கியூமெண்ட்டே தவறு. அவங்க இந்துக்கள் அனைவரையும் தங்கள் பக்கம் இழுக்கணுன்றதுக்காக சாகசங்கள் செய்கிறார்கள். ஆனால் அது ஜனங்க வந்து நம்ம ஜனங்க எம்மதமும் சம்மதம் என்ற நல்ல நோக்கத்திலே கோட்பாட்டிலே வாழ்ந்து வளர்ந்தவர்கள். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியின் இந்த ஈனத்தனமான கேவலமான அரசியல் முயற்சியை அவர்கள் தேர்தலில் முறியடிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அயோத்தியாவில் நான் ராமர் கோயிலில் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது சில மாதங்களுக்கு முன்பு அங்கே இருந்த அந்த கோயில் கட்டுமான நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு பேசும்போது அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், பாதி அளவுக்கு தான் கட்டுவேன். நானே கண்ணால் பார்த்தேன், பாதி அளவுக்கு தான் கட்டுமான பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இது முடிவடைவதற்கு 26 ஜூலை ஆகிடும். அதுக்கப்புறம்தான் வழிபாடு நடத்துவதற்கு யாத்ரீகர்கள் பக்தர்கள் வரணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோன்ற அளவுக்கு அதிகாரப்பூர்வமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா போன்ற பத்திரிகைகளை கூட அவங்க வந்து அறிக்கை விட்டாங்க. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா குறிப்பாக பூரி சங்கராச்சார் உள்பட பெருமளவு சங்கராச்சார்கள், இந்து மத துறவிகள், சுப்பிரமணியம் சாமி போன்ற பாஜக மூத்த தலைவர்கள் கூட இது அரசியல் ரீதியாக நடத்தப்படும் திறப்பு விழா, இதுக்கு இந்து மதத்தை அரசியலுக்காக அவர்கள் பயன்படுத்துகிறார் என்று பகிரங்கமாக சொல்கிறாங்க. பூரி சங்கராச்சாரியர் இது சாஸ்திரங்களுக்கு இந்து மத கோட்பாடுகளுக்கு விரோதமானது, இது வந்து அரசியல் நடத்துகிறார் மோடி பாஜக அப்படின்னு சொல்லி நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்கார். ஆக இந்துக்களின் வாக்குகளை கவருவதற்காக அவங்க இன்னைக்கு ராமர் கையில் எடுத்திருக்கிறாங்க, ராமர் பிரானை. அதன் மூலம் அவர்கள் நாட்டிலே பெருகியிருக்கிற வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, பட்டினி பசி கொடுமை, இன்னைக்கு அண்டை நாடுகள் அத்தனையோடும் நமக்கு உறவுகள் சீர்கெட்டு இருப்பது, இது போன்ற பல்வேறு விஷயங்களை மூடி மறைச்சிட்டு இந்து என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று RSSகாரர்கள் முழங்குவதற்கு ஏற்ப இந்து என்றால் சாப்பாடு வந்துருமா, இந்து என்றால் வேலை கிடைச்சிருமா? ஆக இன்னைக்கு இந்தியர்களை இந்துக்கள் என்றும் முஸ்லீம்கள் என்றும் சீக்கியர்கள் என்றும் கிறிஸ்துவர்கள் என்றும் புத்தர்கள் என்றும் மத ரீதியாக பிரிக்கிற முயற்சியை ஆளும் அரசாங்கமே அதன் தலைவரான பிரதமரே செய்வது நிச்சயமாக ஏற்கத்தக்கதல்ல. ஆகவே இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி எடுத்த அந்த நல்ல முடிவை நான் வரவேற்பதோடு அதை நம்ம நாட்டு மக்களும் புரிந்து கொள்வார்கள் என்று நான் கருதுகிறேன். இப்போ தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் மூலதனத்தை ஈர்க்கிற ஒரு உலகளாவிய மாநாடு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ்நாடு அரசின் இந்த முன்முயற்சிக்கு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் சிறுபிள்ளைத்தனமாக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை எதற்கெடுத்தாலும் குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக திமுக அரசு செய்திருக்கிற இந்த நல்ல முயற்சியை அவர் தேவையில்லாமல் குஜராத்தோடு ஒப்பிட்டு குஜராத்தில் நடந்த மாதிரி இங்கே நடக்கலைன்னு ரொம்ப அவருடைய அறியாமையும் அற்பத்தனத்தையும் தான் அண்ணாமலையினுடைய அரசியல் இல்லாத தன்மை தான் காட்டுது. முதல்ல அவர் தமிழர், அப்புறம்தான் அவர் இந்தியர், பாஜக. ஆனால் தமிழ்நாட்டில் வாழுகின்ற ஒருவர் தமிழ்நாட்டை எல்லா வகையிலையும் கீழ்மைப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், தரம் தாழ்த்தணும்னு செயல்படுவது அந்த கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்றதுக்கு வழியே வகுக்காது. அவர் என்ன போய் என் மண் என் மக்கள்னு சொன்னாலும் அவர் குஜராத் போய் எலெக்ஷனில் நிற்க வேண்டியது தான். இப்போ குஜராத் என்பது பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி 20 வருஷமாக தொடர்ந்து 20 வருஷத்துக்கு மேலே ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி. அங்கே குஜராத்தில் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும், இந்த குஜராத் மாடல் டெவலப்மெண்ட்டு என்ன அப்படின்னு சொன்னால், அதானி அம்பானிக்கு நல்லா வாசலை திறந்து கொடுத்து அவங்க மக்கள் வரி பணத்தை கொள்ளையிடுவதற்கு வழிவகுக்கு செய்கிறத தான் குஜராத் மாடல் வளர்ச்சி என்பது. அது தேவையில்லை. தமிழ்நாட்டு மாடல் என்பது மிகச்சிறந்தது. கட்சிகள் மாறினாலும் ஆட்சிகள் மாறினாலும் அடிப்படையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்பது இந்திய நாடே மெச்சக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. ரெண்டாவது, இன்னைக்கு பிரதமர் மோடி குஜராத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் மாநாடு நடக்குதுன்னா அங்கே ஓடிடுறார். அங்கே ஐக்கிய எமிரேட் அமீரகத்தினுடைய ஜனாதிபதி வராருன்னா இவர் அங்கே போய் குஜராத்தில் வரவேற்கிறார். முன்னாள் ஜனாதிபதி அமெரிக்கா ட்ரம்ப் வந்தார்னா இவர் அகமதாபாத்து கூப்பிட்டு போயிடுறாரு. ஜப்பான் பிரதமர் வந்தால் குஜராத்தை கூப்பிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி தான் நீங்கள் சீனா தலைவர் வந்தார், அப்பவும் ஜனாதிபதி அப்பவும் கூப்பிட்டு போனாங்க குஜராத்துக்கு தான். அப்போ மோடி என்பவர் இன்னும் குஜராத்தி என்ற மனநிலையை விட்டு, குஜராத் முதலமைச்சர் என்ற மனநிலையை விட்டு நாட்டின் பிரதமர் என்பது 10 வருஷமாக பிரதமராக இருந்தாலும் வளர்ச்சி அடையலை, மெச்சூர் ஆகலை.
எப்போ போனாலும் குஜராத்துக்கு போய் உட்காந்துக்கிறது. வெளிநாட்டு தலைவர்கள்லாம் டெல்லியில் வரவேற்கப்பட மாட்டாங்க, எல்லாத்தையும் குஜராத். இது ஒரு பிரதமர் செய்யக்கூடிய செயலாக எனக்கு தெரியல. இந்தியாவின் தலைநகரம் டெல்லி இல்லை, அகமதாபாத்துன்னு கூட மாற்றினாலும் மாற்றுவாங்க. ரெண்டாவது, நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் கான்க்ரீட்டான பல விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்திருக்கு. அதையும் குஜராத்தில் இருக்கிறதையும் ஒப்பிட்டு பேசுவது என்பது நம்ம டிஆர்பி ராஜா அமைச்சர் சொன்னது மாதிரி மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ குஜராத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வெளிநாட்டு தலைவர்கள்லாம் வராங்கன்னா அங்கே இருக்கிற ஏழ்மையை மூடி மறைப்பதற்காக குடிசைகள், சேரி பகுதிகளை பார்வையிலிருந்து மறைப்பதற்காக பேனர்கள் அடித்து மறைப்பாங்க. தமிழ்நாட்டில் நம்ம அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்பதும் முன்னேற்றம் என்பதும் கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு தலை நிமிர்ந்து நாம் தமிழனாக இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் திரு அண்ணாமலை அவர்கள் அவர் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் செல்ஃப் கோல் அடிச்சிட்ருக்காரு. இது தமிழர்கள் நிச்சயமாக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நிராகரிப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.